ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது teeth gaps, அதாவது பற்களோட இடைவெளிகள். ஸோ இன்னைக்கு நம்ம ரெண்டு கேஸை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் கேஸை பாருங்களேன். இந்த லிப்புக்கு பல்லுக்கு இடையிலே ஒரு லைன் மாதிரி தெரியுதா? இதுதாங்க ஃப்ரீனம் சொல்லுவோம். இது ஒரு மசில் அட்டாச்மெண்ட். இந்த அட்டாச்மெண்ட் எல்லாருக்கும் இருக்கும். பட் ஒரு சில பேஷண்ட் என்ன ஆகும்னா இந்த மசில் அட்டாச்மெண்ட் ரொம்ப கீழே வரைக்கும் போகும், இல்லைன்னா பல் இடைவெளிக்கு வரைக்கும் போகும். இதனால என்ன ஆகும்னா பல்லுல கேப் விழுக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்க்கு என்ன பண்ணலாம்னா அந்த ஃப்ரீனமை ரிலீவ் பண்ணிட்டு தென் ஆர்த்தோட்டிக் பண்ண சரி பண்ணிடும். செகண்ட் கேஸ் பாருங்களேன். இந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அழுக்கு ஜாஸ்தியா இருக்கு. கிளீன் பண்ணி பார்க்காம தான் தெரியுது இவங்களுக்கும் ஃப்ரீனல் அட்டாச்மெண்ட் இருக்கு. இந்த ஃப்ரீனல் அட்டாச்மெண்டால ரெண்டு பல்லுக்கு இடையில கேப்பும் இருக்குங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரீனல் அட்டாச்மெண்ட் இருக்கிறனால நார்மலா அவங்க பிரஷ் பண்ணுவாங்க. பட் பிரஷ் பண்றப்ப இந்த பிரஷ் பிரிஸ்டிங்ஸ் வந்து பல்லோட பேஸ் வரைக்கும் போகாது. ஏன்னா அட்டாச்மெண்ட் இருக்கிறனால பிரஷ் வந்து கீழே வரைக்கும் போகாது. ஸோ இந்த மாதிரி பேஷண்ட் என்ன ஆகும்னா அப்படியே அவாய்ட் பண்றாங்கன்னா பல்லு ஆடவும் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த ஃப்ரீனல் அட்டாச்மெண்ட் பல்லு கேப்பும் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனாலதான் சொல்றேங்க, பல்லு கேப் இருந்தா உடனே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா அவாய்ட் பண்ணாதீங்க. நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டே இருக்கும். So until that, bye.